நித்திய மகிழ்ச்சி என் மேல் வரும் என்னை இயேசுவாலே. நித்திய மகிழ்ச்சி என் மேல் வரும் என் தேவனாலே.
சத்தமிடுகிற வெண்கலம் போலவும் ஓசையிடுகிற கைத்தாளம் போலவும். சும்மா செயல்பட்டேன், நான் சத்தமிட்டேன், ஆனா ஒண்ணுமே நடக்கல. என் சத்தம்தான், என் ஆசை தான், நான் ஓசையிடுகிற கைத்தாளம் போல தான் நான் இருந்தேன். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். நான் அப்படி இராதபடிக்கு நான் தேவ சித்தத்தை நான் நிறைவேற்றணும். ஹல்லேலூயா. சத்தம் இல்லாம ஓசை இல்லாம நான் தேவனுடைய சித்தத்தை நான் நிறைவேற்ற தேவன் என்னை அழைத்திருக்கிறார் என்று சொல்றவங்க கரங்களை உயர்த்தி அல்லேலூயா, லேலூயா, லேலூயா. நிறைய பேர் நிறைய பேசுவாங்க, செயல் குறைவா இருக்கும். செயல் ஸ்தோத்திரம் நிறைய இருக்கிறவங்க கொஞ்சம் பேசுவாங்க. நீங்க எப்படி? ஸ்தோத்திரம் நிறைய பேசி செயல் குறையா செய்றீங்களா? ஸ்தோத்திரம். தேவன் இந்த நாட்களிலே உங்களுடைய ஓசையை காட்டிலும் உங்களுடைய சத்தத்தை காட்டிலும் செயலை தேவன் அதிகரிக்க பண்ணுவாராக. கரங்களை அசைச்சிருங்க. ஒவ்வொன்றுக்கும் எந்திரிக்கணும், ஜெபிக்கணும், முழங்கால் போடணும், அப்படி இருக்கணும் தேவனுக்கு முன்பாக. ஆண்டவரே, என்னுடைய சத்தம் அல்ல, என்னுடைய ஓசை அல்ல, என்னுடைய செயல்கள் சத்தமிடட்டும், என் சாட்சி சத்தமிடட்டும், என் வாழ்க்கை ஓசையிடட்டும், என் நன்மைகள் ஓசையிடட்டும். லேலூயா, லேலூயா. நான் யார் தெரியுமா? நான் எப்படிப்பட்டவன் தெரியுமா? எனக்கு என்ன இருக்கு தெரியுமான்னு விடிய விடிய பேசினாலும் லாபம் இருக்காது. ஸ்தோத்திரம். ஆனால் உங்கள் சத்தம் குறைய, உங்கள் ஓசை குறைய, ஸ்தோத்திரம், உங்கள் செயல்களை தேவன் மகிமைப்படுத்தத்தக்கதாய் புதிய ஆண்டை தேவன் உங்களுக்கு ஆசீர்வதிக்க தேவன் உதவி செய்வாராக. அல்லேலூயா.
துதியின் கோட்டை ஆலயம், புதிய பேருந்து நிலையம் அருகில், திருநெல்வேலி ஆறு இரண்டு ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு, தமிழ்நாடு, தென்னிந்தியா. இணையதள முகவரி W W W dot photo praise ministries dot O R G.